கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில ஜீவனை கொடுத்து ஒரு புதிய மாதத்தை புதிய நாளை காணும்படியாக தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த வருடத்தினுடைய துவக்கத்தை கண்ட அநேகர் இந்த புதிய நாளை காணும்படியா இல்லாதபடிக்கு எத்தனையோ விதமான மரணங்கள் பலவீனப்பட்டவர்களை பார்க்கிறோம். நேற்று நம்ம கூட இருந்தவர்களை இன்னைக்கு இல்லாமல் நம்ம பார்க்குறோம். ஆனால் தேவனுடைய பெரிய கிருபையின் நிமித்தமாய், அவருடைய தயவு நிமித்தமாய், இரக்கங்களின் நிமித்தமாய் நம்மளை ஐந்து மாதங்கள் முழுவதுமாய் கண்ணின்மணியை போல பாதுகாத்து இந்த ஆறாவது மாதத்தை பாது காணும்படியாய் தேவன் செய்த பெரிய கிருபைகளுக்காய் கொடான கோடி நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் இந்த நாளில கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லி இந்த நாளில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிற காரியம், எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசிக்கும்படியாய் இந்த மாதத்துல கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிறார். ஒருவேளை இந்த ஐந்து மாதங்கள் கடந்து வந்த ஐந்து மாதங்கள் நம்ம தேவன் நம்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு, தேவன் நம்மளை உயிரோடு பாதுகாத்த அந்த பாதுகாப்புக்கு நம்ம எதுவுமே தெய்வத்துக்காக செய்யாமல் இருக்கலாம். சுயத்துக்காக நம்ம வாழ்ந்திருந்திருக்கலாம். ஒருவேளை நமக்காக, நம்ம குடும்பத்திற்காக, நம்மளுடைய உலக பிரகாரமான காரியங்களுக்காக நம்ம வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த புதிய மாதத்துல வெளிப்படுத்துகிற காரியம், நீ எழும்பி பிரகாசி, நீ எழும்பி பிரகாசி என்று சொல்லி நம்மளை பார்த்து பிரகாசிக்கும்படியாய் கர்த்தர் வெளிப்படுத்தி பேசுகிறார். எதுக்கு எழும்பி பிரகாசிக்கணும்? உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை நம்மேல் உதிக்கும்படியாக நம்மளை எழும்பி பிரகாசிக்க சொல்லுகிறார். நண்பு சகோதரனே சகோதரிய, வேதத்திலே பார்க்கிறோம், யாத்ராகமத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் மோசேயோடு கூட ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறது போல பேசுகிறார். அவர் மோசேக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார், நீ மலையின் மேல வந்து என்னுடைய வார்த்தைகளை நீ எழுது, இந்த வார்த்தைகளின்படி உன்னோடும் இஸ்ரவேலோடும் உடன்படிக்கையை பண்ணுவேன் என்று சொல்லி அவர் மோசேயோடு கூட பேசுகிறார். மோசே அந்த இடத்துல பார்க்குறோம், அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடையே இருக்கிறாரு. அங்கே இருந்ததுக்கு அப்புறமா பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை அந்த பலகையில எழுதினான் என்று சொல்லி பார்க்கிறோம். எழுதி முடித்த பின்பு அந்த மலையிலிருந்து, சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற பொழுது தன்னோட அவர் பேசினதுனாலே மோசேயினுடைய முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான்.
தேவனுடைய சமூகத்துல அவருடைய வார்த்தைகளுக்காய் கட்டளைகளுக்காய் நாற்பது நாள் சாப்பிடாதபடிக்கு தண்ணீர் குடிக்காதபடிக்கு அவர் தேவனுடைய சமூகத்துல மோசே காத்திருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி காத்திருந்த காத்திருப்பு வீணாகாதபடிக்கு அவர் சீனாய் மலையிலிருந்து இறங்கின பொழுது மோசேயின் முகம் பிரகாசித்தது. ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவனுடைய முகம் பிரகாசித்திருக்கிறதை கண்டு அவன் சமீபத்தில் சேர்றதற்கு அவர்கள் பயந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மோசேயின் முகத்தில் முக்காடு போடுகிற அளவிற்கு, மற்றவர்கள் பயப்படுகிற அளவிற்கு மோசேயினுடைய முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினார். எப்பொழுது கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினாரு? எப்பொழுது கர்த்தருடைய மகிமை மோசேயின் மேலே உதித்தது? எழும்பி பிரகாசிக்கும் பொழுது. எப்படி எழும்பி அவர் பிரகாசித்தார்? தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அந்த சீனாய் மலையில அவர் தண்ணீர் குடிக்காதபடிக்கு அப்பம் புசிக்காதபடிக்கு நாற்பது நாளளவும் அவருடைய வார்த்தைக்காய் காத்திருந்தார். அவர் என்ன சொல்ல போறாரு, என்னை எப்படி பயன்படுத்த போறாரு, என்னை எப்படி மற்ற ஜனங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி நடத்துவதற்கு என்னை எப்படி பயன்படுத்த போறாரு, அவர் என்ன பேச போகிறார் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்த மோசேக்கு அவனுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணினார். தேவனுடைய மகிமை மோசேயின் மேலே வெளிப்பட்டது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாதத்துல நம்ம எல்லாரும் தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்காய் நம்ம காத்திருக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபம் பண்ணும் பொழுது தேவனுடைய வார்த்தை நம்மேல் வெளிப்படுகிறது மாத்திரமல்ல, அவர் நம்ம கூட பேசுகிறது மாத்திரமல்ல, நம்ம எழும்பி பிரகாசிக்கும் பொழுது அவருடைய மகிமையை நம்மேல் உதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நம்மேல் அவருடைய மகிமையை நம்மேல் உதிக்க பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். அன்னைக்கு மோசேயோடு இருந்த கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு கூட இருக்க வல்லவராக இருக்கிறார். அதான் யோசுவா ஒன்று ஐந்துல பார்க்கிறோம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி இந்த நாளில் அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கர்த்தர் நம்மளை பிரகாசிக்க பண்ண அவர் வல்லவராக.